Dear குட்டீஸ், வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். நம்ம இப்ப பார்க்க போறது ஒரு முக்கியமான concept, ornithine cycle or urea biosynthesis. Ornithine சுழற்சி அல்லது யூரியா உருவாக்கம் அப்படின்னு ஒரு கான்செப்டை பார்க்க போறோம். ஏன்னா நம்ம நம்மளோட கிட்னியை எடுத்துட்டேன்னா, சிறுநீரகம் எடுத்துட்டேன்னா அது என்ன பண்றது? எலிமினேட் யூரியா. நம்முடைய சிறுநீருடன் யூரியாவை வெளியேற்றுகிறது. அந்த ureabiosynthesis எங்க நடக்கும் அப்படின்னா லிவர்ல நடக்கும். யூரியா உருவாக்கம் என்பது கல்லீரலிலே நடைபெறும். The function of kidney is to eliminate urea. சிறுநீரகத்தின் பணி யூரியாவை வெளியேற்றுதலே தவிர உருவாதல் என்பது எங்க நடைபெறும் என்றால் that is கல்லீரல், லிவரில் நடக்கும் அப்படிங்கிறத ஞாபகம். இப்போ முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம பாடியில எப்படி நைட்ரோஜீனஸ் வேஸ்ட் ஃபார்ம் ஆகுது. நம்ம சாப்பிட்றதுல கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துட்டோம்னா, ஃபேட் எடுத்துட்டோம்னா, that is carbohydrate and கொழுப்பு. அவள்கிட்ட கார்பன் இருப்பா, ஹைட்ரஜன் இருப்பா, ஆக்சிஜன் இருப்பா. அது மூணு மட்டும்தான் இருக்கும். யூரியால நைட்ரஜன் இருக்கும். அப்ப நம்ம சாப்பிட்ற ஃபுட்டுல எது நைட்ரஜன் இருக்குன்னா ப்ரோட்டீன்ஸ்ல இருக்கு. Proteins are chemically composed of carbon, hydrogen, oxygen and nitrogen. சில சமயம் சல்ஃபரும் இருப்பா சில அமினோ ஆசிட்ல. அப்ப கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், நைட்ரஜன் நான்கும் சேர்ந்த ஒரு கலவையாக இருப்பது தான் எதுனா புரதம். Proteins are chemically composed of carbon, hydrogen, oxygen and nitrogen. They are known as body builders. நம் உடலை வளர்ப்பவை என்று அழைக்கப்படும்னு சின்ன கிளாஸ்ல படிச்சிருப்பேன். அதை அப்படியே கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கோ. புரோட்டீன் டிஃபிஷியன்சி வந்தால் நமக்கு ரெண்டு வியாதி வரும், டிசீஸ் வரும்னு படிச்சிருப்பேன். குவாஷியாக்கர், மெராஸ்மஸ். எது படித்தாலும் அது சம்பந்தமா ஏதானு முன்னாடி படிச்சிருந்தேன்னா அதை லிங்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி உனக்கே தெரியும், புரோட்டீனோட சிம்பிளர் ஃபார்ம் படிச்சிருப்பேன். புரோட்டீனோட simpler form amino acids, amino அமிலம் என்பது தெரியும். அமினோ அமிலம் வருவா, பக்கத்துல பக்கத்துல வருவா, பெப்டைடு பாண்டு வரும், டைபெப்டைடு பாண்டு வரும், பொலிபெப்டைடு பாண்டு வரும். Finally the protein is synthesized. Amino acid ஒன்னோட ஒன்று சேர்ந்து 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 தான் நமக்கு என்ன ஃபார்ம் ஆகும்? புரோட்டீன் ஃபார்ம் ஆகும். அப்போ புரோட்டீனோட சிம்பிளர் ஃபார்ம் அமினோ ஆசிட். அப்புறமா அந்த அமினோ ஆசிட்ல ரெண்டு படிச்சிருப்பேன். One is essential amino acid, another is non essential amino acid. நம்ம உடம்புலயே இருந்தது ஃபார்ம் ஆச்சுன்னா அதை நான் எசென்ஷியல்னு சொல்லுவா. அடுத்த வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைச்சதுன்னா அதுக்கு எசென்ஷியல் அமினோ ஆசிட்னு பேரு. அந்த அமினோ ஆசிட் புரோட்டீன் சிந்தசிஸ் மூலமா கிடைக்கிறது, ஃபார்ம் ஆகுது. அமினோ ஆசிட் சேர்றதுனால புரோட்டீன் சிந்தசிஸ் நடக்கிறதுன்னு படிச்சிருப்பேன். இது படிக்கிறப்ப இதுல யாரு பார்ட்டிசிபேட் பண்றான்னு தெரியும். எல்லாத்தையும் லிங்க் பண்ணிக்கோ. Ribosomes act as protein factories. நம் உடலிலே புரத சேர்க்கை நடைபெறக்கூடிய ஒரு தொழிற்சாலையாக இருப்பது எது என்றால் ரைபோசோம்ஸ், த புரோட்டீன் ஃபேக்டரிஸ்.
அந்த புரோட்டீன் சிந்தசிஸுக்கான மெசேஜ் எங்க இருக்கும்? டிஎன்ஏல இருக்கும். புரோட்டீன் சிந்தசிஸ்க்கான அமினோ ஆசிடை எடுத்துட்டு வரவாளுக்கு ஆர்என்ஏன்னு சின்ன கிளாஸ்ல படிச்சிருப்பேன். எம்ஆர்என்ஏ, டிஆர்என்ஏ, ஆர்ஆர்என்ஏ, இந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ, இந்த டிரான்ஸ்ஃபர் ஆர்என்ஏ, இந்த ரைபோசோமல் ஆர்என்ஏ, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுண்டு நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்றப்ப டைஜஷன்ல என்ன ஆகும்னு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். Carbohydrates are converted into glucose, fats are converted into fatty acid and glycerol, proteins are converted into amino acids படிச்சிருப்பேன். இது எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு இங்க ஓடிவாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன ஆறுது, நம்மள்ட்ட யூரியா ஃபார்ம் ஆறுதோ, யூரிக் ஆசிட் லோவர் அனிமல்ஸ்ல ஃபார்ம் ஆறுதோ, ஆர் அமோனியா ஃபார்ம் ஆறுதோ, எல்லாத்துக்கும் என்ன பேருன்னா ஏன் ஃபார்ம் ஆறுது, எப்படி ஃபார்ம் ஆறுதுன்னா due to the break down of protein or protein catabolism. Protein ஆனது சிதைக்கப்படுகின்ற சமயத்திலே, உடைக்கப்படுகின்ற சமயத்திலே தான் இது எல்லாம் ஃபார்ம் ஆகும். So nitrogenous waste product of protein catabolism is urea eliminated through kidneys. Nitrogen புரத வளர்சிதை மாற்றத்தின் இறுதியில் தோன்றுகின்ற நைட்ரஜன் கழிவு பொருளாகிய யூரியாவானது சிறுநீரகத்தின் வழியாக வெளியேற்றப்படுகிறது. Nitrogenous waste product of protein catabolism is urea in human eliminated through kidneys. அது ஃபார்ம் ஆகிற சைக்கிளுக்கு பேரும் ஆர்னிதைன் சைக்கிள்னு சொல்லுவா, ஆர் யூரியா பயோசிந்தசிஸ்னு சொல்லுவா. ஏன் ஆர்னிதைன் சைக்கிள்னு வந்ததுன்னா அதுல லாஸ்ட் வர product ornithine, ornithine cycle. Urea form ஆறுது, ureabiosynthesis நடக்கிறதுனால அதை ureabiosynthesis அப்படின்னு சொல்லலாம். கிளியர்? இது எங்க நடக்கும்னு சொன்னேன்? லிவர், கல்லீரல்ல நடக்கும். இந்த செல் ஆர்கனல் பேர் உனக்கு பார்த்தாலே தெரியும், mitochondria, the power house of the cell படிச்சிருப்பேன். செல்லின் சக்தி கோபுரம், ஆற்றல் சாலை என்று அழைக்கப்படுகிறது இதுதான். இது ரெஸ்பிரேஷன் படிச்சதை கொஞ்சம் லிங்க் பண்ணிக்கணும். இதெல்லாம் டென்த்லயே படிச்சிருக்கேன். Glycolysis, oxidative decarboxylation of pyruvic acid, Krebs cycle, electron transport chain or oxidative phosphorylation. நம்மள்ட்ட காற்று சுவாசம், ஏரோபிக் ரெஸ்பிரேஷன் எடுத்துட்டோம்னா கிளைகோலைசிஸ், அது சைட்டோபிளாசத்துல நடக்கும். Oxidative decarboxylation of pyruvic acid, pyruvic acid oxygenator carbon நீக்கம், Krebs cycle, Krebs சுழற்சி, electron transport chain or oxidative phosphorylation, electron கடத்து சங்கிலி அல்லது ஆக்சிஜனேற்ற பாஸ்பேட் சேர்ப்பு. அந்த கடைசியில் இருக்க மூணு ஸ்டெப் இந்த மைட்டோகாண்ட்ரியால நடக்கும்னு படிச்சிருப்பேன். One glucose molecule oxidized to form thirty-six A T P. That's why mitochondria is known as the powerhouse of the cell. ஒரு குளுக்கோஸ் மூலக்கூறானது ஆக்சிஜனேற்றம் அடைவதால் நமக்கு முப்பத்தி ஆறு ஏடிபி கிடைக்கிறது. எனவேதான் மைட்டோகாண்ட்ரியாவை சக்தி கோபுரம், ஆற்றல் சாலை என அழைக்கிறோம்னு படிச்சிருப்பேன். இது வரப்ப அதை கொஞ்சோண்டு லிங்க் பண்ணிப்போம். அதெல்லாம் போறோம், ரொம்ப ரொம்ப சொல்லிட்டே போனால் நீ ஞாபகப்படுத்திக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். Because you you guys are going to write the examination. இப்போ ஆர்னிதைன் சைக்கிள் எப்படி நடக்கிறது அதை தான் பார்க்க போறோம். First protein break down takes place.
அப்ப புரோட்டீன்ல இருந்து அமோனியா ரிமூவ் ஆகும். அதுக்கு பேரு டிஅமினேஷன் பேரு. Removal of ammonia from the protein is said to be deamination. புரதத்திலிருந்து ammonia வெளியேறக்கூடிய ஒரு நிகழ்விற்கு அமோனியா நீக்கம் என்று பெயர். This ammonia combines with carbon dioxide and two A T P. இங்க ஒரு two A T P வரும், இந்த பக்கம் ஒரு A T P வரும். ஓகேயா? ரெண்டு A T P யோட சேருவா. சேர்ந்த அப்புறம் கார்பமைல் பாஸ்பேட் அப்படின்னு ஒரு கெமிக்கல் கிடைக்கும். இங்க H C O த்ரீன்னு கொடுத்துருக்கிறதுக்கு என்ன காரணம்னா அது வாட்டர்ல டிசால்வ் ஆகி பைகார்பனேட்டா கன்வெர்ட் ஆகி வருது. So first deamination takes place இந்த மைட்டோகாண்ட்ரியா. புரோட்டீன்லேருந்து அமோனியா ரிமூவ் ஆகும். அது யாரோட சேரும்? கார்பன் டை ஆக்சைடோடையும் ஏடிபியோடையும் சேரும். You get carbamyl phosphate. This carbamyl phosphate is converted into one chemical called citrulline. This citrulline is converted into aspartic acid. Then this aspartic acid is converted into arginosuccinic acid. இதுக்கு ஒரு enzyme help பண்ணுவா, arginosuccinate synthetase one னு சொல்லி. இந்த பேர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, ரொம்ப குழப்பிக்காது. This arginosuccinate is converted into arginine and fumarate, fumaric acid. Fumaric acid இப்படி வெளில வந்துடுவா, arginine இருக்கும். This arginine is converted into urea and ornithine. இந்த யூரியா தான் எலிமினேட் ஆகும். இது யூரியா பயோசிந்தசிஸ்னு சொல்றோம். ஆர்னித்தைன் கடைசியில ஃபார்ம் ஆகிறதுனால அதுக்கு ஆர்னித்தைன் சைக்கிள் பேர். For the conversion of one molecule of ammonia into one urea, the system need three A T P. இந்த இடத்துல ஒரு A T P use ஆகும். அப்ப ஒரு அமோனியால இருந்து ஒரு யூரியா ஃபார்ம் ஆகணும்னா அதுக்கு three A T P molecules are needed. மூணு ஏடிபியை கன்சியூம் பண்ணுவா. ஏடிபி எனர்ஜி கரன்சின்னு உனக்கு தெரியும். One A T P with seven point three kilo calories of எனர்ஜின்னு ஏற்கனவே படிச்சிருப்பேன் ரெஸ்பிரேஷன்ல. அப்ப சிம்பிளா என்ன ஞாபகம் வச்சுக்கிறேன்? அமோனியா வெளில வருவா, அவ கார்பன் டை ஆக்சைடோடையும் ஏடிபியோடையும் சேருவா, எனர்ஜின்னு வச்சுக்கோ. It is converted into citrulline. அப்புறம் அஸ்பார்டிக் ஆசிடா மாறும், அர்ஜினோசக்சினிக் ஆசிடா மாறும், அர்ஜினைன் அண்ட் ஃபியூமரேட் ஃபார்ம் ஆகும். இந்த அர்ஜினைன்ல இருந்து ஆர்னித்தைன் ஃபார்ம் ஆகும், யூரியா எலிமினேட் ஆகும். So this is said to be urea biosynthesis. இதுல ஒரு அம்மோனியாலேருந்து ஒரு யூரியா ஃபார்ம் ஆகணும்னா the system need three A T P. மூன்று மூலக்கூறு ஏடிபி தேவை அப்படிங்கிறத ஞாபகம். இதே மாதிரி எங்கேயோ சொல்லி கொடுத்தோம், போட்டோசிந்தசிஸ்னு ஒரு கான்செப்ட் படிச்சிருப்பேன். For the fixation of one molecule of carbon dioxide, the plant consumes three A T P and two N A D P H two படிச்சிருப்பேன். தாவரங்களிலே ஒரு மூலக்கூறு கார்பன் டை ஆக்சைடு நிலைநிறுத்தப்பட டார்க் ரியாக்ஷன் இருள் வினையின் பொழுது மூன்று ஏடிபி மற்றும் இரண்டு N A D H two மூலக்கூறுகள் தேவைன்னு படிச்சிருப்பேன் for the fixation of one molecule of carbon dioxide. அங்கேயும் த்ரீ ஏடிபி வரும், இங்கேயும் த்ரீ ஏடிபி வரும். For the fix for the for synthesis of one molecule of urea from one ammonia, the system need three A T P. ஒரு அம்மோனியாவிலிருந்து ஒரு யூரியா உருவாவதற்கு மூணு ஏடிபி வேணுங்கிறதையும் இங்க ஞாபகம் வச்சுக்கோ. ஸோ இந்த சைக்கிளுக்கு பேர் தான் ஆர்னிதைன் சைக்கிள்னு பேரு. இங்க ஃபார்ம் ஆயிருக்கா பத்தி ஒன்றும் இந்த யூரியா வந்ததுனால அதுக்கு யூரியா பயோசிந்தசிஸ்னு சொல்லுவோம். ஓகேயா? இதாண்டா முக்கியம். நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோ.